ஐவரையும் காத்த நல்ல அச்சுத ராமா
மாயன் சூதரா
அமிர்தமாரி வாங்கி தாரும் கோசலையா, உங்கள் அமிர்தமாரி வாங்கி தாரும்.
ராமா ராமா.
அரிவரம் ராமா அவன் தாண்டவானாதரஞ்சகா
அப்படி
அப்படி
கண்ணா கிருஷ்ணா முகுந்தா என்று மாயவனாகி கோபால கண்ணனை நினைத்து முறையப்படுகிறார்கள்.
என் பெருமாளை என்று ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி வைத்து முறையப்படக்கூடிய தருணம் என்னமா நினைக்கிறேன்.
நினைக்கின்றார் மாயவன், நமது பக்தர்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு ஆபத்து, இப்ப அவங்களை காப்பாத்த நாம தானே போனோம்.
கண்டிப்பா ஐயா. நாம சென்றாலும்
இந்த அசுரன் கையில கொஞ்சம் பொண்ணை கொடுத்தால் அமிர்தத்தை தருவானா?
ஓங்கி ரெண்டு போடு போடுவானே தவிர அமிர்த குடத்தை கொடுக்கும்.
தவறே, கொஞ்சம் பொருள் எடுத்து கொடுத்தா தருவானா நீ?
8 2 உதவி கொடுப்பானே தவிர அமிர்தத்தை கண்ணில காட்ட மாட்டோமா?
இது வேறையா? அப்ப அழகான பெண்ணுக்கின்றால் நீங்க சொல்றத பார்த்தா பெண்ணுக்கு மயங்காதவர் யாருமே இல்லைன்னு சொல்லு.
நடு ரோட்ல போய் தண்ணி கிடந்து போடுவான். ஒருவர் இல்லை கண்ணையே ஒருவர்.
ஆகியாலி
சரி,
சரி.
மாயவனாகி கோபால கண்ணபெருமான் எப்படி வருகிறான் என்று பாருங்கள்.
மா இவன் எப்படி வருகிறான்?
கண்ணன் ஒரு மோகினி போல் வாரா, மாய கண்ணன் ஒரு மோகினி போல் கருதிய சுரரிடம் ஆமையா கருதிய சுரரிடம்
வாரா போரா போரா
கண்ணன் ஒரு மோகினி போல், கண்ணன் ஒரு மோகினி போல் அவர் கருதிய சுரரிடம்,
வாரா வாரா போரா
கருதிய சுரரிடம்
போரா.
அசுரர்தனை மறைத்தார் கண்ணன், அசுரர்தனை மறைத்தார், அமிர்தம் பறித்தார் மணி, ஆமையா அமிர்தம் பறித்தார் மணி.
கண்ணல் மணிவண்ணல் வர்ணல்
அசத்து பரிதமேர்தனை மாறினி கொடுத்தார், பரிதமேர்தனை மாறினி பார்த்து நின்று ஈஸ்வரர் படை, அதனை பார்த்து நின்று ஈஸ்வரர் படை.
கொடுத்தார் கொடுத்தார் எடுத்தார் எடுத்தார்
பரித்த மிதம் தெய்வாருக்கு மாயவனா பரித்த மீதோ தெய்வாருக்கு
கொடுத்தார் கொடுத்தார்
பார்த்து வீர சுரர் படையெடுத்த அதை பார்த்து வீர சுரர் படை.
எடுத்தார் எடுத்தார்.
மாயவனாகிய கோபால கண்ணபெருமாள் அழகான ஒரு மாய மோகினியாகவே வடிவம் கொண்டாராம்.
அந்த கண்ணபுரமா அடேங்கப்பா வேறுபடி தாயி.
ஒன்னு சொல்லிட்டா போதுமா? 16 அழகி 8 அம்சம் 32 லட்சம் பொருந்தியே
சரி,
அப்படி
ஒரு 16 வயது மதிக்கக்கூடிய ஒரு பருவமங்கை போல அல்லவா வருகிறார்.
அன்னம் போட்டு நடிகிடந்து சின்ன இடைத்து விழ சிரித்திடும் பேரழகோடு
ஆசார வீச்சோடி பைய பைய நடந்து வந்து கேட்கிறாய் மாயமோகினி.
என்ன சொல்லுகிறாய்?
அப்பா அசுரர்களே, அப்பா தேவர்களே,
பண்பாவாய்
என்னம்மா பொண்ணு?
உங்கள் இருவருக்கு எதற்கப்பா சண்டை?
பெண்கொடி, இதோ இருக்கிறது ஆணி என்று சொல்லக்கூடிய கடல்.
அண்ணே கடல்
கடலை கடைந்த முதல் பிறகு தெய்வ அமிர்தம்.
சரி அடி அத்தி இதனால் தான் சண்டையா?
அந்த அமிர்தத்தை பங்கு வைப்பதில் சின்ன பிரச்சனை பாத்தீங்களா? பங்குக்கு தான் பிரச்சனை.
அப்படின்னா அந்த அமிர்த குடத்தை எங்கேயும் கொடுங்க, நானே உங்க எல்லாருக்கும் சமமா பங்கு வச்சு கொடுங்க.
ஏ தம்பி, வட்டக்கடி வந்தது வந்தா என்ன நடந்திருக்க?
என்ன அண்ணே பொறுமையா கேட்டானே.
ஒண்ணு விடாம ஒட்டு மொத்தமா சொல்லிட்டமே.
ஏன் சொல்லிட்டோம் ஐயா.
அமிர்த குடத்தை கேட்கிறாய்.
கேட்கிறாள்.
இந்த பெண்ணை நம்பி அமிர்தத்தை கொடுக்கலாமா?
நானும் வந்த உடனே அதைத்தான் உன்ட்ட கேட்கணும்னு நினைச்சேன். இந்த பொண்ணை நம்பணும்னு சொல்றியா, நம்ப வேண்டாம்னு சொல்றியா?
என்னத்தின என்னத்தின அனே பொதுவாக பெரியவர்கள் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கியா?
எப்படி தம்பி?
ஆனகால விஷயத்தை நம்பலாம், ஆற்றை வரும் காற்றை நம்பலாம், கோல மாமதை யானை நம்பலாம், கொல்லும் வேங்கை புலிகளை நம்பலாம், காலனார் விடும் தூதனை நம்பலாம், கள்ளன் வேடுவன் மடவனை நம்பலாம், பழி நமக்கென்ற வழி மறைத்திடும் பழகிநல்லூர் நீதியை நம்பலாம்.
நம்பலாம், நம்பலாம் ஐயா, நம்பலாம், நம்பலாம். அதான் நம்ம வரைக்கும் நம்பலாம்.
16 முறை சேலை கட்டி பெண்ணை நம்பக்கூடாது.
நல்லா பெரிய ஊருக்குள்ள வந்துருந்து என்ன ஒரு வார்த்தை சொல்லிட்டு ஐயா, நாலு
ஏம்மா
என்ன
பொம்பளையில தான் வந்திருக்காங்க அப்படி சொல்றியா?
ஏன் அப்படி?
ஐயா எங்களை மாதிரி பொம்பளைங்களை எல்லாம் நம்பலைன்னா உங்களை மாதிரி ஆம்பளைங்கெல்லாம் சோத்துக்கு மணியவளை அம்மா கோயில சுத்தி சுத்தி சிக்கி அடிக்கணும் போ.
யாரு உங்ககிட்ட சொன்ன?
உனக்கு யார் யாரையாவது சொல்லலாம்.
வரும்போது சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன் பரோட்டா.
என்ன சாப்பிட்ட? பரோட்டா.
இல்ல பரோட்டா.
ஆ பரோட்டா.
ஆ
அந்த பரோட்டா அடித்தது யாரு?
அடிச்சது யாரு?
யாரு? இந்த மாதிரி ஒரு ஆம்பளை இல்ல, பரோட்டா அடிச்சு தட்டி எடுத்து கல்லில் போட்டு ஆ சாப்பிட்டுமா.
யாரு அந்த பரோட்டாயை அடிச்சதா? ஆஹா, நல்ல வக்கனையா குருமா சாப்பிட்டிய, அதை வச்சு கொடுத்து எங்களை மாதிரி பொம்பளை.
அங்க ஒரு வாய்ப்பு இல்லை.
அப்படியா?
ஆமா, பாருமா, அதாவது காசு கொடுத்தா தோசை வரும்.
அப்படியா? என்னடே உன் காசு கொடுத்தா தோசை, நமக்கு என்ன வாய்க்கு ருசியா இருந்தா அப்புறம் என்ன?
அது ஆறு நாட்டுல நமக்கு அதான் அதான் அதான்.
இல்லை தம்பி, இந்த பொண்ணை நம்பணும்னு சொல்றியா, நம்ப வேண்டாம்னு சொல்றியா?
அந்த பொண்ணு பார்க்கும்போது குடும்ப குத்துவிளக்கு மாதிரி இருக்கிறாங்க.
விளக்கு கட்டையா இருந்தா நல்ல சைஸா உருட்டு திரட்டு இருக்கு.
ஒரு துளி விஷமாக இருந்தாலும் சரி, இவ கையில கொடுத்து வாங்கி சாப்பிடும்.
சரிதான், சரியா சொன்னீங்கண்ணே.
ஓங்கி ரெண்டு சவுண்டு பானாண்டி, அது இவ காலால வா வா காலால.
இது வேற ஐயா, யார் இந்த அக்கா காலால தானே கோயில நடந்து வரும்போது பார்த்தாலாம் எட்டது காலால அப்படி தூக்கி அடிச்சுட்டா ஒரு மாதிரி பட்டவங்களாம் எழுப்பிவிடும்னா. அக்கா காலு நம்ம கும்கி யானை பார்த்துருக்கியா?
அக்கா கால் ஆன கால். ஆமா,
கும்கி படத்துல உள்ள ஒரு யானை, அந்த காலாங்க
வியாதி
அப்படி அழகாகவே பெண் கண்களிலே அகப்பட்ட மதுகுடத்தை கண்ணனிலே கொடுத்தார்கள்.
வா. சரி,
அப்படி?
வாங்கி மாயவனாகிய கோபால கண்ணபெருமான் அந்த அமிர்தத்தை தேவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்தார்.
சரி, ஆமா.
தேவர் வரிசையும் சரிதான்.
தெய்வ அமிர்தம் செய்தார்.
மாயக்கண்ணனோ
மாயமாக மறைந்து செல்கிறார்.
திடீர்னு கூட்டத்துக்கு வந்து வந்து கிளம்பிட்டான்.
எழுப்பிடுவாங்களே, ஏய் தப்பி கட்டையா,
ஏலே தம்பி மொட்டையா, உன் கையில அமிர்தம் விழுந்துதாடா, பார்த்துட்டு தான் இருக்கேன்.
நம்ம நேரம் நீட்டி நீட்டி பார்க்கிறோம்னே, அமிர்தம் விழவில்லையடா.
பெண்ணா இருக்கிறாளா பாருடா.
பெண்ணையும் காணும் உன்னையும் காணும்.
அப்படி என்ன நமக்கு சேரப்பட்ட அமிர்தத்தை யாரடா சாப்பிடுகிறார்கள்?
இதோ தாடி வைத்த சண்டால தீவாதி தீவர்கள் அமிர்தத்தை சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்.
தேவர்களை சும்மா விடலாமா?
ஒரு கணம் விடக்கூடாது.
அடே தேவாதி தேவர்களே, எங்களோட பாகே அமிர்தம் எங்கே இருக்குதடா?
என்னையா எங்க இருக்குதடா,
எங்களோட பாகே அமிர்தம் எங்கே இருக்கிறடா?
எங்க இருக்குதடா?
பங்கப்படை முழுவி எங்கள் பகை,
தந்த விடுவமெடா,
பங்கப்படை முழுவி எங்கள் பகை.
தந்த விடுவமெடா, எங்கே குதிடா
எங்கே இருக்குதடா பங்க பணமுடமே
எங்க பங்கை தந்த விடுவோமேடா,
தங்கள் பங்க பணமுடமே
எங்க பங்கை தந்த விடுவோமேடா.
கைத்தடியை எடுத்து கைத்தடியை எடுத்து தேவர்களை கண்டபடி அடித்தாய்,
ஆமா
கட்டபடி அடித்தா
கண்டபடி அடித்தாய்.
கட்டபடி அடி.
அடித்தா
மாறி பிடித்தல்லவோ தேவர்களை,
வயிற்றிலேதான் அடித்தான்,
மாறி பிடித்தல்லவோ தேவர்களை.
வயிற்றிலேதான் அடித்தான்.
அடே தேவாதி தேவர்களை, வந்த உடனே வாழை இலை போட்டு மக்களையா சாப்பிட்டில்ல, அந்த அமிர்தத்தை தருவியா இல்ல உயிர் கூடல் தஞ்சமில்லை என்று முடிவு கட்ட போறீங்களா?
டேய் அம்மா அடே சொல்றே, யாருடைய கையில் அவரை கொடுத்தீர்களோ அந்த விடத்தை சென்று கேட்டுக்கொள்.
கொடுத்தீர்களோ? டே தம்பி,
அண்ணே
அடே
அப்படின்னா நீ என்னடா செய்யணும்?
அண்ணே, அடிக்குதவாத அண்ணன் தம்பி வராது உதவான் அடியாதவான்.
என்னடா உதவவே வேண்டாம், அதை பணியாதடா.
இந்த தேவாதி தேவர்கள் சாப்பிட்ட பொழுது நாமே சாப்பிட வேண்டும். ஏனால் இவன் இரண்டு கால்களை பிடித்து ரட்சம் கட்டிக்க வேண்டும்.
ஆனால் அடித்தான் எவன் கட்டுவான்?
அவன் கட்டுவான். நீங்க மூணு பேர் வாங்க, வேற என்னத்துக்கு வந்து
அதுக்குதான் நாங்க 7 மணிக்கு வந்து உட்காந்துட்டோம். இந்த பாருடா, எச்சில் தேவமிருதம் சாப்பிட்டு எந்த விதமான பயனும் இருக்கு நமக்கு இல்லை.
சரி ஆமையா,
அப்படி என்று அசுரர்கள் ஒன்று சேர்ந்து தேவாதி தேவர்களை அட்டையும் மிதியும் கொடுத்தார்கள். பார்த்தான் வாழாளி மன்னனாகிய பரந்தாமன், இனிமேல் இந்த அசுரனை விடலாமா அப்படி என்று தன்னுடைய வலது கரத்தில் இருக்கும்
அந்த பரந்தாமன் ஒரு விடக்கூடாது. சரி சரி,
சரி
சுதர்சனம் என்று சொல்லக்கூடிய சக்கராயுதத்தை அசுரன் நோக்கி எங்கே ஏவினார். சக்கராயுதமானது சென்று பாதாள நாட்டிலே வந்து ஆண் வர்க்கத்தை அடியோடு அரைத்து விட்டு விட்டது.
ஆமாம்மா, அடே போக
மடிந்த அசுரர்கள் போக தப்பி உழைத்தவரெல்லாம் எங்கே உழைத்து ஓடினார்கள்.
அப்படி.
எங்கிறாயே?
இறந்த அசுரரும் பாதாளத்தில்.